காட்டுப் பூனைகளின் வால்நட் ரேஸ். ஒரு அழகான அடர்ந்த காடு. அங்குள்ள மரங்கள் அனைத்தும் இலையுதிர் காலத்தினால் பொன்னிறமாக ஜொலித்துக் கொண்டிருந்தன. அந்த தீவில் வசிக்கும் குட்டி பூனைகளுக்கு ஒரு வினோதமான பழக்கம் உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் காட்டில் விழும் பெரிய வால்நட் ஓடுகளை வைத்து வண்டிகள் செய்து ஒரு பெரிய பந்தயம் நடத்துவார்கள். இந்த ஆண்டு பந்தயம் தொடங்கியது. லியோ என்ற ஆரஞ்சு நிற பூனை தனது வால்நட் காரில் மிக வேகமாக முன்னால் சென்றான். அவனுக்கு பின்னால் மற்ற பூனைக்குட்டிகள் சீறி பாய்ந்து வந்தன. காற்றில் காய்ந்த இலைகள் பறக்க, புழுதி கிளம்ப பந்தயம் மிக விறுவிறுப்பாக நடந்தது. ஆனால் இடையில் ஒரு திருப்பம். சின்னஞ்சிறு மீனு என்ற பூனைக்குட்டி தனது வண்டியில் நிறைய காட்டுப் பழங்களையும் கொட்டைகளையும், ஹேசில் நட்ஸ், ஏற்றிக்கொண்டு வந்தது. யார் முதலில் சென்றாலும் பரவாயில்லை, நான் என் நண்பர்களுக்கு பரிசு கொண்டு செல்வேன் என்று அது நினைத்தது. திடீரென ஒரு பெரிய மரவேர் குறுக்கே வர, மீனுவின் வண்டி நிலை தடுமாறி கவிழ்ந்தது. வண்டியிலிருந்த கொட்டைகள் அனைத்தும் சிதறி ஓடின. மீனு பயந்து போய் கண்களை மூடிக்கொண்டது. முன்னால் சென்ற லியோ தன் நண்பன் விழுந்த சத்தத்தைக் கேட்டு உடனே வண்டியை நிறுத்தினான். பந்தயத்தில் வெற்றி பெறுவதை விட நண்பனுக்கு உதவுவதே முக்கியம் என்று நினைத்து ஓடி வந்தான். மற்ற பூனைகளும் பந்தயத்தை நிறுத்திவிட்டு அங்கே கூடின. அனைவரும் சேர்ந்து மீனுவை தூக்கிவிட்டு சிதறிய கொட்டைகளை மீண்டும் சேகரித்தனர். அன்று யாரும் பந்தயத்தில் ஜெயிக்கவில்லை. ஆனால் அந்த பூனைக் கூட்டத்தில் நட்பு ஜெயித்தது. அன்று மாலை எல்லா பூனைகளும் சேர்ந்து அந்த கொட்டைகளை சாப்பிட்டுக் கொண்டே காட்டின் அழகை ரசித்தன.